sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள், பஞ்சமி திதி இன்று மதியம் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. உத்திராடம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறை ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவுகளை அடையக்கூடிய உயரிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முக்கியமாக வியாபார பெருமக்களுக்கு இன்றைக்கு நல்லவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வியாபாரத்திற்கேற்ற வேலைக்காரர்கள் அமையக்கூடிய தன்மை, சிலருக்கு உதவியாளர்கள், ரொம்ப கடையை பார்த்துக்கிறேன், தொழிலை பார்த்துக்கிறேன், நம்பிக்கையான ஒரு உதவியாளர்கள், சம்பளம் கொடுத்தாலும் கூட இன்றைக்கு நல்ல வேலைக்காரர்கள் அமையறதில்லை இல்லையா? இந்த மாதிரியான நல்ல உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் அமையக்கூடிய, தொழிலுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விவசாய பெருமக்களுக்கு கூட இப்போது இருக்கின்ற அமைப்புகளில் இந்த வருஷம் மழை பெய்யும், சரியான நேரத்தில் பருவத்தை பயிர் செய்யலாம் என்பது போன்ற ஒரு ஜீவன அமைப்புகளில் நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கின்றது பிழைப்புக்கேற்ற வழியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த விதத்தில் இருந்தால் இன்றைக்கு பிரச்சனைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தீர்த்துக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும், பெண்கள் அனைவருக்குமே ஆண்களை பார்த்து ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு, வீட்டிற்கு திரும்பி வரக்கூடிய ஆண் ஒரு நிலையில் நல்ல மனநிலையில் வருகிறார் என்கிறதை உறுதி செய்து கொள்ளக்கூடிய, குடும்பமும் நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாள், தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புனிதர்களுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய தன்மை, தெய்வத்திற்கு நிகரான மகா பெரியவர் ஸ்ரீ ரமணர் போன்ற மகான்கள் அடங்கிய அதிஷ்டானங்களை பார்க்கக்கூடிய, தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு ஒரு சிவாலயங்கள் மீது இன்றைக்கு ஈடுபாடு ஏற்படும், ஒரு புனருத்தானம் செய்யக்கூடிய வாய்ப்பு, வேலண்டியர்னு சொல்றாங்க இல்லையா, நாமே முன் வந்து ஒரு தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய அமைப்புகள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, ஒருவருக்கு கல்விக்கு கட்டணம் செலுத்துதல் போன்ற அமைப்புகள், ஒரு ஏழை பெண்ணுக்கு திருமணத்திற்கு உதவி செய்யலாம், தேடி வந்திருக்கிறாங்க, ஒருத்தர் நாலு பேர் சேர்ந்து அந்த ஏழை பெண்ணுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டலாம் என்பது மாதிரியான தர்ம காரியங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளும், ஆன்மீக அமைப்புகளில் இன்றைக்கு உறுப்பினர் ஆகக்கூடிய ஒரு சேவா அறக்கட்டளை, ஒரு ட்ரஸ்ட் வைக்கலாம், அந்த ட்ரஸ்ட் மூலமாக இதை கொஞ்சம் சீர்படுத்தி வைக்கலாம் என்பது போன்ற ஒரு பொதுநல, பொது வாழ்க்கை, பொது அமைப்புகளில் ஈடுபாடுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வேலை அமைப்புகளில் இருந்து வந்த பணி அழுத்தம் நீங்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. கூடுதலாக அவர் தேய்பிறை நிலையில அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமைகளில் இருக்கிறார். ஆகவே பஞ்சமி திதிக்கு வந்துட்டாலே கொஞ்சம் தேய்பிறை அமைப்புகள், ஒரு நிலவு அப்படியே குறுகிய தேயக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமங்கள் எப்போவுமே நமக்கு ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்கும். வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் எதையுமே மிதுன ராசிக்காரர்கள் இப்போது எடுக்கக்கூடாது. ஒரு மனசுல வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், யாரையும் நம்ப தேவையில்லாத கொஞ்சம் வாக்குல இனிமை காட்ட வேண்டிய ஒரு பெரியவர்கள் சிறியவர்கள் யாராக இருந்தாலும் வயதிற்கேற்ற வகையில் அவர்களை ஒரு நிலையில ஒரு தன்னம்பிக்கை இழக்க செய்யாத ஒரு வார்த்தைகளை, தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்த தேவையில்லாத ஒரு பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற சந்திராஷ்டம நாளா இந்த நாள் அத்தனை மிதுன ராசிக்காரங்களுக்கும் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தக்கூடியவர்கள் இன்றைக்கு பதிவுகள் போடுவது, புகைப்படங்கள் போடுவது போன்ற விஷயங்களை இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதிவை ஷேர் பண்ணுறதுல கூட இன்றைக்கு யாருடைய அமைப்புகளை ஷேர் பண்ணுகிறோம் என்பதிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பணத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், வங்கிக்கு பணம் எடுத்து வருவது கொண்டு போவது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், வழியில் அக்கம் பக்கம் திசை திரும்ப விடாமல் பணத்தை இழக்காமல் இருக்கக்கூடிய அமைப்புகளும், நீண்ட தூர பயணங்களில் போகின்றவர்கள் பணம் போன்ற உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது. மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சந்திராஷ்டம நாளான இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக ஒரு தெளிவற்ற நிலையில இருந்து வந்த சில விஷயங்கள் இன்றைக்கு தீர்வுக்கு வரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவுதாம் நட்புன்ற மாதிரி சிலருக்கு இன்றைக்கு ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்களால் ஏதேனும் ஒரு நிலையில உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் சிறப்பாக ஒரு நிலையில வாழ்க்கை துணை யார் என்பதை இறுதி செய்து கொள்ளக்கூடிய, உறுதி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்லவைகளும் இப்போது நடக்கக்கூடிய, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கடந்த காலங்களில் ஒரு ஒன்றரை வருஷமாகவே நல்ல மனது நல்ல உடல் போன்றவைகள் இல்லாத, எதையுமே சரியாக அனுபவிக்க முடியாத நிலைகளில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக, குறிப்பாக பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு என்ன செய்யலாம் எந்த ஏது செய்யலாம் என்பதில் தெளிவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்திலிருந்து கடகராசிக்காரர்கள் படிப்படியாக விலகி கொண்டே வருகிறீர்கள் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு ராசிநாதன் அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு தெளிவான திடமான மனதை கொடுக்கக்கூடிய நம்பிக்கை தினமாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு நோய் தீரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாகவே ஒரு நிலையில இந்த நோய் வந்துருமோ அந்த நோய் வந்துருமோன்ற மாதிரியான ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்றும் வராது, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு தீர்க்காயுள் அமைப்புகளும் உண்டு, இருக்கின்ற வரைக்குமே ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையும், அதற்கான நம்பிக்கை மட்டும் இருந்தால் போருமா, டாக்டரும் அதை சொல்லணும், மருத்துவ பரிசோதனை முடிவுகளும் அதை சொல்லணும் இல்லையா? இந்த மாதிரியான மருத்துவ பரிசோதனை முடிவுகள் கூட உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய பெரிய கவலைகள் பயங்கள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அளவுக்கு அதிகமான செலவுகள் வரும், கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். இருந்தாலும் வளர்ச்சிக்கான கடன் அடிக்கடி சொல்லுவேனே, தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்துக்கு கிரெடிட் கார்டை வந்து இன்றைக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு நண்பர்களுக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு கொடுத்தேன், இவங்களுக்கு கொடுத்தேன், சொந்தக்காரரை கொடுத்தேன், ரொம்ப வள்ளல் பிரபு தாராள பிரபு போல் என்னுடைய கிரெடிட் கார்டை இருந்தால் வச்சுக்கோ, இதை யூஸ் பண்ணிட்டு நீயே திருப்பி கட்டிக்கோ என்கின்ற மாதிரியான சில விஷயங்களை இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய ஆறாம் இடத்தில் ஒரு தேய்பிறை சந்திரன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையும். சில பல நிலைகளில் ஒரு சாதகமற்ற அனுபவங்கள் மாலை வரைக்கும் நடக்கும் என்றாலும் கூட ஐந்து மணிக்கு பிறகு அனைத்தையும் நீங்கள் சரி செய்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள். வேலை தொழில் அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் கூட இன்றைக்கு உங்களுடைய மாற்றத்தை பற்றி பெரியவங்க நோட் பண்ணுவாங்க. இளைஞர்கள் எல்லாருக்குமே என்னப்பா ஒரு மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கிறியா, என்ன விஷயம் ஏது விஷயம், ஏதாவது ஆஃபீஸில் வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, அல்லது ஸ்கூலில் கல்லூரியில் இப்படிப்பட்ட ஏதேனும் ஒரு விஷயங்கள் நடந்ததா எப்படின்னு பிள்ளைகளுடைய மனமாற்றம், உடல் மொழியை பெரியவங்க அப்படியே கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. எல்லா விதத்திலும் ஒரு துடிப்புகள் இப்போது கன்னிராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இருக்கும். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு குடும்பம் விஷயத்தில் ரொம்ப நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், வியாபார தன்மைகளாக இருக்கட்டும், வெளியே வெளிவட்டார விவகாரங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதையும் சுமூகமாக தீர்த்து கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய, லாபாதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து லாபத்தை பார்க்கக்கூடிய, எதிலும் நிறைவுகள் வரக்கூடிய, வெற்றிகள் வரக்கூடிய, வழக்குகள் சாதகமாகக்கூடிய, ஒரு முயற்சி அப்படியே பலிக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கூடுதல் சிறப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். கணவர் பேர்ல பெண்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. ஒரு இந்திய பெண்ணிற்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். என் கணவர் நன்றாக இருக்க வேண்டும், என் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயத்தையும் தாண்டி போகாத நம்முடைய கலாச்சார தூண்களான பெண்கள் அனைவருக்கும் இந்த இரண்டும் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் நான்காம் இடத்துல இருந்து ஜீவனத்தை பார்க்கக்கூடிய சிறப்பான நாள். தொழில் முன்னேற்றம், வேலை முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். இன்றைக்கு கடையிலிருந்தோ அல்லது தொழிலிருந்தோ ரொட்டேஷன் பண்ணக்கூடிய இவ்வளோ காசை எடுத்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாமா, ஒரு வீட்டு மனை வாங்கிடலாமா, ஒரு பத்து லட்ச ரூபா தான் ரொட்டேஷன் இருக்குது, இந்த காசை எடுத்துட்டோம்னா தொழில் எதனா சிக்கலாகி போயிடுமா, இந்த மாதிரி எண்ணத்தில் வீடு கட்டுறதை வீடு வாங்குறதை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வீட்டடி மனையாவது வாங்கி விடலாம், ஒரு சொந்த வீட்டில் ஒரு குச்சி வீட்டிலையாவது உட்காந்துடலான்ற மாதிரியான அதற்கான முன்னேற்பாடுகளில் மனசு போகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. எல்லோருக்குமே ஒரு நிலையில தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருந்து கொண்டிருப்பது என்பது உண்மைதான் என்றாலும் கூட தனி மனித வாழ்க்கையில அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுடைய சிறப்பான அமைப்புகள் இப்போது வெளிப்படுத்தக்கூடிய வீடு வாகன யோகங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அம்மாவை பற்றிய கவலைகள் கூட இப்போது விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. திரவ நீர் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பால் விற்பவர்கள், டீ கடை வைத்திருப்பவர்கள், தண்ணீர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில் அல்லது வாட்டர் பிளான்ட் போன்றவர்கள், குடிநீர் லாரி சம்பந்தப்பட்டவர்கள், குடிநீர் வாரியத்தில் வேலை செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நன்மைகள் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புகழும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. எழுத்து திறமை கொண்டவர்கள் எழுத்துல பெரிய ஆள் ஆகணும், டைரக்ஷன் பண்ணணும், கதாசிரியர் ஆகணும், பத்திரிகை நடத்தணும், சமூக ஊடகங்களில் பேர் வாங்கணும், நிருபராகணும், கலைஞராகணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே, திறமை கொண்டவர்கள் எல்லோருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. சில பல வருஷங்களாக என்னுடைய திறமையை காட்டுறதுக்கு நான் தேடிக்கிட்டே இருக்கிறேன், அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், ஒருத்தர் கூட என்னை மதிக்க மாட்டேன்றாங்கன்றவங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் வீடு தேடி வந்து வாச கதவை தட்டக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வந்துருச்சு, என்ன வரப்போகுது, அதிர்ஷ்டம் வந்துவிட்ட ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் இருக்கின்ற இடங்களில் வெளிப்படுத்த காட்டக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். கணிப்பொறி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் கிடைக்கும். இவர் இத்தனை நாளாக இந்த திறமையை எப்படியா ஒழிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்ற மாதிரியாக மேலதிகாரிகள், மேலிடம், அதே முதலாளிகள் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுக்கு நல்லவைகளை செய்யக்கூடிய அதிகாரம் கொண்டவர்களிடம் உங்களுடைய திறமைகளை அப்படியே நிரூபிக்கக்கூடிய நாள். உங்களுடைய விஸ்வரூப திறமைகள் எல்லாம் வெளிவரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு கவலைகள், ஆரோக்கிய குறைகள், கவலைகள் மற்ற போன்ற அத்தனை விஷயங்களும், குடும்பத்தில் இப்படி கடன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்ற மாதிரியான இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு தனமேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எட்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டிலிருந்து எட்டாவது வீட்டையே பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள். குருவின் பார்வை வர அவருக்கு இருப்பது என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. ஆக இன்றைக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது மூலம் ரெண்டு பதினொன்றாம் இடங்கள் ஒரு நிலையில நன்றாக இருந்து விட்டாலே எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு அமைப்பு அந்தந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பண விஷயத்துல அப்போ ரொம்ப நாளாக பணம் சம்பாதிக்க முடியாத அமைப்புகளில் இருந்து கொண்டிருந்த அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த இடத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட துறையில் இந்த மாதிரியான வியாபாரம் தொழிலில் பணம் சம்பாதிக்கலாம் என்பதற்கான அடையாளங்கள், கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நண்பரோடு சேர்ந்து, ஒரு உறவினரோடு சேர்ந்து, அண்ணன் தம்பிகளோடு சேர்ந்து, அல்லது ஏற்கனவே விடுபட்டு போன குடும்ப வியாபாரத்தை மீண்டும் எடுத்து செய்யலாம் என்பது போன்ற பணம் வரும் வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி போன்ற இடர்பாடுகளை தரக்கூடிய அத்தனை சகல விஷயங்களையும் இப்போது முடிஞ்சிருச்சு. இதற்கடுத்து வரக்கூடிய அத்தனை காலகட்டங்களும் சுபமாக எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆரம்பித்து விட்டன ஏற்கனவே. ஆகவே அம் அந்த பக்கம் இந்த பக்கம் மனதையும் கண்களையும் அப்படியே ஒரு மாதிரியாக செலுத்தி விடாமல் நேர் நோக்காக வெற்றியை நோக்கியே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நல்ல நாள் அத்தனை தனுசு ராசிக்காரங்களும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற கணவனால் மனைவியால் நன்மைகள் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. மனைவி வீட்டார்ட்ட வந்து இன்னைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடியது. பிறந்த வீட்டின் பெருமையை புகுந்த வீட்டில் நிலைநாட்டக்கூடிய தன்மைகள் மகர ராசிக்கார பெண்களுக்கு. என் அண்ணனை மாதிரி உண்டா, என் தம்பியை மாதிரி உண்டா, என் அப்பா அம்மா உங்களுக்கு என்ன குறை வச்சாங்க, நீங்கள் கேட்டதை விட நல்லா நாலு விதமாக செஞ்சாங்களே அப்படிங்கிற மாதிரியான நறுக்குன்னு தெரிக்கிற மாதிரியான பதில்கள் இன்றைக்கு மகர ராசிக்காரங்களுடைய உள்ளத்திலிருந்து வரும். அதை ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்கும். நீங்கள் கேட்குற கேள்விகள் நீங்கள் சொல்கிற பதிலாக கணவர் வந்து திருப்பி பதில் சொல்ல முடியாதபடி இருக்கும். அதே நேரத்தில் மாமன் மச்சான் தயவும் இன்றைக்கு ஆண்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. கொள்வினை கொடுப்பினை என்பது போன்ற இடங்கள் இன்றைக்கு சுபமாக இருக்கக்கூடிய நல்ல தன்மையான மகரத்திற்கு மாற்றங்கள் வந்துவிட்ட யோக நாள் இன்னைக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் மகரத்திற்கு வந்துருச்சு. ஒரு கெடுபலன்கள் அத்தனையும் நூறு சதவிகிதம் மகரத்திற்கு கெட் நிறுத்தி நிறுத்தப்பட்டு விட்டது. வளர்ச்சிக்கான ஆரம்பங்கள், ஒரு எல்லையில கெட்டது நின்று நல்லது நடக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லது நடக்கக்கூடிய இடங்களுக்கு இப்போ மகர ராசிக்காரங்க வந்துட்டீங்க. இனிமே உங்க வாழ்க்கை உங்க கையில, இனிமே உங்களை தடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. பரம்பொருள் உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை அப்படியே பிடித்து கொண்டு படிப்படியாக முன்னேற வேண்டிய வழிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மகரத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால் தூர பயணங்கள் அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நல்ல நாள். டெலிவரி செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ, கால் டாக்ஸி போன்றவைகளை நடத்துபவர்கள், அதற்கான ஒரு இயக்குநர்களாக டிரைவர்களாக இருக்கக்கூடியவங்க, மாநகர போ போக்குவரத்தில் இருக்கக்கூடிய டிரைவர்கள், கண்டக்டர்கள், ரயில்வே துறையில் இருக்கக்கூடியவர்கள், எப்போவுமே ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நிற்காம அப்போ செயல்படக்கூடிய சில வேலைகளை செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாஸ்போர்ட் விசா கிடைக்காதவங்க குறிப்பாக மேற்கு திசைகளுக்கு போக வேண்டும். லண்டன் போன்ற இடங்களுக்கு, அமெரிக்கா போன்ற இடங்களுக்கு, கனடா போன்ற இடங்களுக்கு ஒரு பரீட்சையெல்லாம் எழுதியிருக்கிறேன், சக்ஸஸ் ஆகிட்டேன், விசா மட்டும்தாங்க கிடைக்க மாட்டேங்குது, அல்லது ஒரு குலுக்கல் முறை விசாவில் காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்திலேயே அதற்கான அத்தனை ஆரம்பங்களும் அனுமதிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக, தூர இடங்களுக்கு போவதன் மூலமாக இப்போது இங்கே உள்ளுக்குள்ளேயே இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து விடுகின்ற அமைப்பு. இங்கே கடன் ஆயிடுச்சு, வெளிநாடு போய் தான், வெளிமாநிலம் போய் தான், வேற இடத்துக்கு போய் தான் சம்பாதிக்கணும், சொந்த ஊரில் சொந்த இடத்துல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, என்ன பண்ணுறது, ஒரு இடமாற்றத்தை செய்வதன் மூலம் நல்லது நடக்கலாமான்னு பார்க்கலாம் என்பது போன்ற எண்ணங்கள் பலிக்கக்கூடிய நல்ல நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குருவின் பார்வையோடு ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி யோகக்காரன் அதிர்ஷ்டக்காரன் உங்களுக்காகவே இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல விதமாக அமைந்திருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. பிள்ளைகளை பற்றி இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படக்கூடிய சில விஷயங்கள் ஏற்படும். நம்ம பிள்ளை இந்த இது படிக்கும், இந்த இதுக்கு அதுக்கான இது அமைப்புகள், இங்கே போய் வேலை செய்யும், இந்த இடத்துல பிள்ளைங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகும், இந்த மாதிரியான பிள்ளைகளை பற்றிய குறைகள் இருந்து வந்த மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அவைகள் அந்த குறைகள் தீர்வதற்கு ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக என் பாப்பாவுக்கு நான் வந்து கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, மூணு வருஷமாக பாப்பாவுக்கு பார்த்தா கூட அதுக்கு சரியான வரன் தகைய மாட்டேங்குது. நம்ம ஒன்று சொன்னால் பாப்பாவோட எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்குது, அல்லது நமக்கே அது பிடிக்கல, இந்த மாதிரியான ஒரு பெண் குழந்தையை வைத்துக்கொண்டு பரிதவித்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே குழந்தையை நல்ல விதமாக கரையேற்றுவதற்கான ஆரம்ப அமைப்புகள், சில பல அறிமுகங்கள், சில வரன்கள் நல்ல விதமாக வரக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வருகின்ற கார்த்திகை மாதத்திற்குள்ளேயே வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்கும் என்பதற்கான சில பல ஆதார அடிப்படை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு அதிர்ஷ்டமான நிலைமை ஏற்படும். இன்னைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஏற்படுறதா இருக்கலாம், ஒரு தொழிலில் ஒரு அறிமுகம் ஏற்படுறதா இருக்கலாம், ஒரு லாபங்கள் கூட ரெண்டு மடங்கு வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்று நவக்கிரகங்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில அந்த நவக்கிரகங்களில் யார் யார் என்னென்ன பலன்களை எப்படிப்பட்ட தன்மைகளை தருவாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு ஜோதிட விளக்கமாக பார்த்துடலாம். இப்போ ஏழு பேர் ஒன்பது பேர் என்கின்ற இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. இன்னுமே சொல்ல போனால் மூணு மூணு பிரிவுகள் இருக்கும். ஒளி கிரகங்கள், பஞ்சபூத கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு நவகிரகங்களை நாங்கள் பிரித்து வச்சிருக்கிறோம். ஒளி கிரகங்கள்னா சூரிய சந்திரர்கள், பஞ்சபூத கிரகங்கள்னா குரு சனி புதன் செவ்வாய் போன்ற அந்த ஐந்து கிரகங்கள். செவ் குரு சனி சுக்கிரன் புதன் செவ்வாய் போன்ற அந்த ஐந்து கிரகங்களும் பஞ்சபூத கிரகங்கள்னு சொல்லப்படுகிறது. இருள் கிரகங்கள்னு அர்த்தத்தில் இந்த ராகு கேதுக்கள் சொல்லப்படுகிறது. இவங்க யார் யார் என்னென்ன பலன்களை தருவார்கள் என்பதற்கு முன்னாடி இந்த ஏழு கிரகங்களுக்கு பனிரெண்டு வீடுகள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இதன் அடிப்படையில் தான் நவ கிரகங்கள், அதாவது ஏழு கிரகங்கள் பலன் தருவாங்க. உண்மையில் கடக சிம்மத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரிய சந்திரர்களைப் போலவே பலன் தரும். சூரிய சந்திரர்கள் எங்கிருந்தாலும் கடகம் உங்களுக்கு என்னவோ சிம்மம் என்னவோ. இப்ப சிம்மாதிபதி சூரியன் இல்லையா, உங்களுடைய மிதுன லக்கணமாக உங்களுக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். அப்போ மூன்று பதினோராம் இடங்களின் பலன்களை அவர் தன்னுடைய காரகத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய அரசு, அரசு வேலை, ஒளித்தன்மை, எலக்ட்ரிக்கல் போன்ற அமைப்புகளை தருவார் அப்படிங்கிறதாங்க விதி.
ஆக ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் ஒரு விதமாகவும், இந்த ராகு கேதுக்கள் என்று சொல்லப்படக்கூடிய சாயா கிரகங்கள் எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாங்களோ அவங்கள ஈயடிச்சாங்காப்பி அடிக்கிற மாதிரி பலன்களை செய்கிறத ஒரு ராகு கேதுக்கள் செய்யும். உதாரணமாக தனுசு மீனம் ஆகிய குருவின் வீடுகளில் ராகு கேதுக்கள் உட்கார்ந்திருந்தா குரு வந்து உங்களுக்கு லக்னப்படி எத்தனையாவது இடத்திற்கு சொந்தக்காரரோ, நேற்று நான் சொன்ன மாதிரி குருவின் பெருந்தன்மை, குருவின் குருவின் அமைப்பு, சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வங்கித்துறை, தங்கம் என்று சொல்லப்படக்கூடிய மஞ்சள் நிறமுள்ள பொருட்களின் மூலமான லாபங்கள் எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு குருவினுடைய குணங்களை நேற்று சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகளில் தனுசு மீனம் வந்து உங்களுடைய லக்னத்திற்கு, உதாரணமாக நீங்கள் ஒரு விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த ரெண்டு அஞ்சாம் இடங்களாக இந்த தனுசு மீனம் வருகிறது. அப்போ இந்த ரெண்டு அஞ்சாம் இடங்கள்ல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள், ராகுவோ கேதுவோ யாராக இருந்தாலும் குருவின் தன்மைகளை அப்படியே பிரதிபலிப்பவராக அவருடைய தசையில குரு என்ன செய்வாரோ அந்த அமைப்புகளை இந்த ரெண்டு ஐந்தாம் வீடுகளில் எந்த வீடுகளில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் ஆதிபத்தியங்கள் என்கின்ற செயல்பாடுகள். ஐயா இப்படி சொல்லிக்கிட்டு போறீங்களே, என்னங்க ஐயா செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் வீடு தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சொல் பலிக்கக்கூடிய ஆசிரிய பணியை செய்யக்கூடிய பொருள் வருமானம் வரக்கூடிய வாக்கு, நீங்க பேசுறது திக்கி திக்கி பேசுறீங்களா, பொய் பேசுறீங்களா, உண்மை பேசுறீங்களா என்பது போன்ற உங்களிடமிருந்து வரக்கூடிய சொல்லின் தரத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் இந்த ராகு கேதுக்கள் குருவை போல எடுத்து செய்வார்கள். அஞ்சாம் வீடுன்றது உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், குழந்தைகளை குறிக்கக்கூடிய அமைப்பு, உயர்ந்த சிந்தனைகளை குறிக்கக்கூடிய அமைப்பு, தத்துவம் போன்ற அமைப்புகள், ஒரு பெரிய அளவில் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. ஒருத்தரை பார்த்தவுடனே கொஞ்சம் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலில் இருக்கிறார் இல்லையா, தொழிலையும் கூட நல்ல மரியாதையான தொழில்கள், வெளியே சொல்வதற்கு கூச்சப்படக்கூடிய தொழில்கள். ஒருவருடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக இருப்பார். ஒரு நல்ல ஆன்மீக தோற்றத்தில் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு சாந்தமான முகம் கொண்டவராக, சுத்தமாக இருப்பவராக, ஒரு பார்த்தவுடன் கைகூப்பி தொழக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கௌரவமான மனிதராக, அல்லது நல்ல ஒரு அப்பழுக்கற்ற தும்பை பூ போன்ற வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போன்றவைகள், கௌரவமான ஒரு தோற்றம் கொண்டவராக இருக்கிறார் இல்லையா, இது எல்லாமே அந்த ஐந்தாம் இடம் லக்கணம் என்பது போன்ற சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கும். ஆக ஒரு நிலையில ஆதிபத்தியம் என்று சொல்லப்படக்கூடிய எந்தெந்த வீடுகளில் யார் யாருடைய வீடுகளில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அவைகள் அந்த வீட்டின் தன்மையவும் அதனுடைய காரகத்துவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நேற்று நான் சொன்ன சூரியன் சந்திரன் சனிக்கென்று இருக்கக்கூடிய தனித்தனி குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த குணங்களை அப்படியே இருக்கின்ற வீடுகளின் வழியாகவே அவர்கள் தருவார்கள் என்பதுதான் உண்மை. இப்படித்தான் நீங்கள் ஜோதிடத்தை பொதுவாக புரிந்து கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.